என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை உணரலாம். திருக்குறள் கருத்துக்கள் கதை வடிவில் வந்தால் புரிதல் நன்றாக இருக்கும் என்பதற்கு இந்த முயற்சி. தற்போது அவர் எழுதிய ஒப்புரவு அறிதல் அதிகாரத்தில் 9ஆம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி 219வது குறள். குறள் என்னவென்றால், நயனுடையான் நல் கூர்ந்தானால் செயல் தீர செய்யாக அமைகளாவாறு. இதன் பொருள் என்னவென்றால், உழைக்கும் சக்தி அற்றவர்க்கு உதவும் உள்ளம் உடையவன் வறியவனாவது வருத்தப்படுவது தான் செய்யக்கூடிய உதவிகளை பிறருக்கு செய்ய முடியாது வருந்தும் போதுதான் என்பதே இக்குறளின் பொருள். உதவுதலின் மேன்மையை இதன் மூலமாக அவர் வலியுறுத்துகிறார். கதையை பார்ப்போம். செல்வகணபதி பெயருக்கேற்ப உருவத்தில் பகுத்தவர். ஆனால் வசதியில் உழைக்கும் அளவுக்கு செல்வம் என்ற நிலை. பரம்பரையாக தந்தை வைத்திருந்த பொறி மண்டி இவருக்கு பொறி உற்பத்தி செய்து அதன் மதிப்பு கூடும் வண்ணம் காரப்பொறி, இனிப்பு உருண்டைகள், பொறி மிக்சர் எனவும் செய்து கடலை, பட்டாணி, பொட்டுக்கடலை ஆகியவற்றிலும் மதிப்பு கூடும் வகையில் தின்பண்டங்கள் செய்து மார்க்கெட்டிங் செய்து வருகிறார். வேலையாட்கள் தனித்தனி பிரிவுக்கு விற்பனைக்கு பொருள் வாங்க, வசூல் செய்ய என நிர்வாகம் சென்று கொண்டிருந்தது. உடல் பருத்திருந்தாலும் உற்சாகம் குறையாமல் வேலை செய்பவர். வியாபாரமும் சிறிது சிறிதாக வளர்ந்து வந்தது. மனைவி செல்வி குடும்ப பாங்கு, குடும்பம் அதன் முன்னேற்றம் அதுவே சாதனை என்பவர். தன் தாய் வீட்டிற்கு கூட எதுவும் உதவி செய்ய விருப்பப்பட மாட்டார். மகன் குபேரன் கல்லூரியில் நியூட்ரிஷன் உணவு தொடர்பான படிப்பில் சேர்ந்துள்ளான். மகள் வாணிஸ்ரீ பள்ளி படிப்பு நோக்கம் மருத்துவ படிப்பு. செல்வகணபதி குடும்பத்தை நன்கு கவனித்துக் கொண்டார். நியாயமான வசதிகள், துணிமணிகள், உணவு, படிப்பு, வாகனம் என எல்லாம் செய்துள்ளார். தொழில் உயர தன் தந்தையுடன் வாழ்ந்த காலத்தில் பட்ட பொருளாதார சிரமங்கள் நினைந்து தன் தர்ம சிந்தனையையும் வளர்த்துக் கொண்டுள்ளார். உறவு, நண்பர், தெரிந்தவர், பணியாளர், குடும்ப மருத்துவ செலவு, கல்வி, உணவு தேவைகளுக்கு, ஊர்கோவில் பணிகளுக்கு அன்னதானம் என ராமர் பணியில் அணில் என மறுக்காமல் செய்வார். வருடம் ஒரு முறை இரண்டு முறை மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறிய வாகனம் அல்லது தொழில் தொடங்க உதவி செய்வார். உடல் சூழ்நிலை 50 வயதில் சர்க்கரை வியாதி, மூட்டுக்கோளாறு கொண்டு வந்து சேர்த்துள்ளது. ஆனாலும் அவரது எல்லா பணிகளும் தொடர்ந்தன. மகன் குபேரன் உணவுத்துறையில் சிறப்பு படிப்பு முடித்து வந்தான். தந்தை சேர்த்து வைத்துள்ள சொற்ப பணம், வங்கி கடனுதவி, அரசு சிறு தொழில் மானிய உதவி கொண்டு உணவுப் பொருள் தயாரிப்பில் இடம் வாங்கி தொழில் செய்ய ஆரம்பித்தான். மகள் மருத்துவ படிப்பு இறுதி ஆண்டு படித்து வருகிறார். செல்வ கணபதி கஸ்டமர்கள், குபேரன் செய்த விளம்பரங்கள், பொருள்களின் தரம், விலை யாவும் உதவ 3 வருடங்களில் குபேரனின் செல்வ கணபதி ஃபுட் அண்ட் கோ பிரபலமானது. மருத்துவம் படித்த வாணிஸ்ரீயும் உணவு தயாரிப்பு, சத்துள்ள பேக்கேஜிங், நோய்களுக்கான உணவு என்பதில் ஆலோசனை கூற மேலும் அவரது தொழில் சிறப்பானது. செல்வ கணபதி உடல் சூழல், தொழில் நிர்வாகம், குபேரன் என்ற சூழலில் தன் தர்ம சிந்தனை சேவைகளுக்கு பொருளாதாரம் இல்லாமல் குபேரன் தராததால் வேதனைப்பட்டார். முடிந்தவரை செய்தார். குபேரன் வாணிஸ்ரீ இருவரது திருமணங்கள் பணக்கார சம்பந்தங்கள் தொடர்பால் பெரிய மருத்துவமனை உதித்தது. தொழில் வளர்ந்தது. ஒரு கட்டத்தில் செல்வ கணபதி அண்ட் கோ உணவுத்துறை சேவையில் ஜனாதிபதி அவார்டு வாங்கியது. அந்த அவார்டை ஜனாதிபதி குபேரன் வேண்டுகோளுக்கு இணங்க தந்தை செல்வ கணபதி கரங்களால் பெற்று தந்தையை பெருமைப்படுத்தினார். ஆனால் செல்வ கணபதிக்கு மகிழ்வில்லை. தன் தர்ம செயல்பாடுகள் நின்றதால், குபேரன் தராததால் ஆரோக்கியம் இழந்தார். அவரால் உதவி பெற்று நல்ல நிலையில் உள்ள பலரும் பார்க்க வந்து நிலைமையை புரிந்து தங்களான பொருளாதாரம் தந்து செல்வகணபதி சேரிட்டிஸ் ஆரம்பித்தனர். அதனால் செல்வகணபதி மனம் உடல் தேர்ந்தார். சேவைகள் தொடர்ந்தன. குபேரனும் வாணிஸ்ரீயும் வருமான வரி சேவைகளுக்கு விரும்பி இந்த சேரிட்டிஸ்க்கு நிதி ஒதுக்க சேவைகள் விரிவாயின. செல்வகணபதி நிம்மதியானார். மன நிம்மதி வியாதி குறைவால் பணத்தால் இல்லை என பலரும் உணர்ந்தனர். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, நம் வாழ்வில் தடைகள் வாராத கொடை என்ற ஒரு சொற்றொடர் பல காலங்கள் இருக்கிறது. இதன் பொருள் அவருக்கும் அவரது வாழ்க்கையில் அனுபவத்தில் பல தடவை சிந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். ஆனால் தடைகள் வந்தாலும் அதனை தொடர்ந்து செய்வதற்கு ஒரு மன உறுதியும் ஒரு ஈடுபாடும் அதற்கான திட்டங்களும் தேவை உள்ளது. இது தர்ம சிந்தனை என்பது ஒருவர் நினைவில் இருந்தாலும் அந்த தர்ம சிந்தனைகள் பிறருக்கு உதவுவது என்பது ஒரு விதத்தில் பார்த்தால் ஒரு கூட்டு முயற்சி தான்.
அப்படி செய்யும் போதுதான் அது தொடர்ந்து செய்ய முடியும், அதாவது விரிவாக செய்ய முடியும். இதனை வள்ளுவர் சிந்தித்து இந்த குறளில் வலியுறுத்த பார்க்கிறார். அதாவது குறைந்தபட்சம் முடியாதவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு சேவைகள் செய்தால் அதுவே உலகிற்கு நாம் செய்யும் மிகப்பெரிய நன்மை என்று கருதுகிறார். இன்றும் நாம் ஒரு சிலரை பார்க்கிறோம். அதாவது தாம் செய்யும் தர்ம காரியங்கள், தாம் செய்யும் நற்காரியங்கள் குறையும் பொழுது அவர்களுக்கு வாழ்வில் வசதிகள் இருந்தாலும் அதற்காக வருத்தும் சூழ்நிலை நாம் ஒரு சிலரிடம் இன்றும் பார்க்கிறோம். ஒரு சில விதத்தில் பார்த்தால் திருவள்ளுவர் சொல்வது போல அவர் பொருட்டே பெய்யும் மழை என்றும் கூட நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். இக்கதையில் அவருடைய கருத்துக்கள் நல்லபடி வலியுறுத்தப்படுகிறது. இத்துடன் இக்கதை முடிகிறது. மேலும் ஒரு கதையுடன், அதன் கருத்துடன், பொருளுடன், கதையுடன் உங்களை மீண்டும் சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன் அல்ல. இந்த வலைதள படங்கள் பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. முத்தமிழ் சங்க தலைவர் முருகன் அருள் வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.